Hello traders, this is Bhuvaneswaran. நாளைக்கு சென்செக்ஸோட எக்ஸ்பைரி, அதே போல் மிட்கேப் நிஃப்டிக்கும் நாளைக்கு தான் எக்ஸ்பைரி. ஏன்னா கம்மிங் மண்டே, அதாவது May 20 பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஹாலிடே. அதனால் நாளைக்கே மிட்கேப் நிஃப்டியோட எக்ஸ்பைரி அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிஃப்டியில் நம்ம சொன்ன லெவல்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்க்கெட் இன்றைக்கி ஓப்பன் ஆனதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு. நல்ல ஒரு கேப் அப் தான் ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆன மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் க்ளோசிங் அப்படிங்கிறது வந்து வைக்கவே இல்லை. க்ரீன் கலர் கேண்டிலோட க்ளோசிங்கிறது வந்து வைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால் வந்துச்சு. நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா 22,250 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இங்கே அதை தான் வந்து நம்ம நோட் பண்ணியிருந்தோம். இன்கேஸ் ப்ரைஸ் வந்து பையிங்கோட அந்த ப்ரெஷரில் இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும், மார்க்கெட் ஃபால் ஆனப்போ இந்த இடத்துக்கிட்ட வந்து சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து ரெசிஸ்டன்ஸ்க்கு மேலே மார்க்கெட் ட்ராவல் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால மார்க்கெட் கீழே இறங்குறப்போ இது வந்து நமக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து இருந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் தான் அதிகமாக இருந்ததுனால இந்த சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் கீழே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே போக ட்ரை பண்ணியும் இந்த 22,250க்கு மேலே கேண்டிலோட க்ளோசிங் வந்து மேலே வைக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபால். திரும்ப நம்ம அதுக்கு அடுத்து தான் எந்த சப்போர்ட் சொல்லியிருந்தோம் அப்படின்னா 22,185. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கிட்ட வந்து மார்க்கெட் திரும்ப சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணுச்சு. ஸோ மேலே போயிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர், திரும்ப இது வந்து பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த லெவல் நோட் பண்ணியிருந்தோம், 22,100 வந்து நோட் பண்ணியிருந்தோம். ஆனால் மார்க்கெட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 22,105 வரைக்கும் வந்துச்சு. சரிங்களா, 105 வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் சப்போர்ட் எடுத்து நல்லா மேலே போனது. திரும்ப ஒரு செல்லிங் ப்ரெஷர், திரும்ப பார்த்தீங்கன்னா இதையும் பிரேக் பண்ணி கீழே வந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக 22,030 வரைக்கும் வருங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் 22,050 கிட்ட திரும்ப சப்போர்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட். ஸோ இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி ஒரு பெரிய வாலட்டைல் தான். இன்னைக்கு ஏதாவது ஓவர் ட்ரேட் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து ஓரளவு ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி மார்க்கெட் இருந்துச்சா, உங்களுக்கு ட்ரேட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பேங்க் நிஃப்டி எப்படி இன்றைக்கி மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த லெவல்ஸ் இங்கே இருக்குது. 48,000 வந்து ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். அதே போல் சின்னதாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 47,830 வந்து ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். அதாவது மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆயிருந்தா சரிங்களா. ஆனால் மார்க்கெட் ஓப்பன் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு. 48,000 கிட்ட போயிட்டு அதை டச் பண்ணிவிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரு, திரும்ப மார்க்கெட் மேலே போனது. இந்த இடத்துல பாருங்களேன், கிளியராக தெரியுது இல்லையா? திரும்ப இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போனது. அதுக்கப்புறம் இந்த 47,830 தாண்டவே இல்லை. இந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது வந்து ரெசிஸ்டன்ஸ் நம்ம முன்னாடி மார்க் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸ் கிட்டே வந்து டச் பண்ணிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபாலு.
கீழே இறங்கின மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துல 47,420லேருந்து 470 வந்து சப்போர்ட் சொல்லியிருந்தோம். ஸோ 15 மினிட்ஸ் கேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு கீழே க்ளோசிங் வைக்கவே இல்லை. விக்கு தான் இவ்வளோ தூரம் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனால் க்ளோசிங் அப்படிங்கிறது வந்து இந்த ரேஞ்சுக்கு கீழே வரவே இல்லை. அகைன் இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்து நல்லா மேலே போயிருக்கு. மேலே போன மார்க்கெட் பாருங்கள், நம்ம அந்த சொன்ன அந்த ரெசிஸ்டன்ஸ் கிட்டேயே பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஃபாலு. அகைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஞ்சுக்கிட்டேயே திரும்ப, அதாவது 47,420 இந்த ரேஞ்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா திரும்ப சப்போர்ட் எடுத்துகிட்டு நல்ல ஒரு மூவ்மெண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 48,000 வரைக்கும் வந்து மார்க்கெட் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நீங்கள் பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே ஒர்க் ஆகிருக்கும், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். கிளியராக தெரியுது இல்லையா? இதை நீங்கள் 5 மினிட்ஸ்லேயே இல்லை 1 மினிட்ல பார்க்குறப்ப இன்னும் அக்யூரேட்டாக தெரியும். இதை நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ 5 மினிட்ஸில் பார்த்தீங்களா, கரெக்டாக எக்ஸாக்டாக பாருங்கள். மார்க்கெட் இதுக்குள்ளேயே நம்ம சொன்ன ரேஞ்ச் வந்து 47,830 இதுக்கிட்டே ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா மேலே போக ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் ஃபால் ஆயிருக்கு. அதே போல் ரெண்டாவது வாட்டி மேலே போனப்போ இந்த இடத்துல வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆயிருக்கு நம்ம ரேஞ்ச் கரெக்டாக. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நல்லா மேலே போயிடுச்சு. கிளியரா? ஸோ இன்றைக்கி Nifty and bank Nifty market ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வாலட்டைலு. சரி, நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது சென்செக்ஸோட 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து வச்சுருக்கேன். மார்க்கெட் இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிஃப்டி மாதிரி தான் சென்செக்ஸ் எப்போதும் வந்து ட்ரேட் ஆகும். இன்றைக்கி என்ன ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரேஞ்சு, அதாவது இந்த ரெண்டு ஸ்விங்கையும் தாண்டி நல்லா வந்து பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து மேலே போயிருக்கு. சப்போஸ் இன்கேஸ் மார்க்கெட் நாளைக்கு கீழே இறங்குனுச்சு அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 73,280லேருந்து 73,360 இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மார்க்கெட் பண்ண இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ரேஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த லெவலில் அடுத்த ரெசிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேலே வந்தப்போ செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்போது கண்டினியூவாக இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இதை பிரேக் பண்ணி நல்லா மேலே போயிருக்கு. அப்படிங்கிறப்போ மார்க்கெட் திரும்ப கீழே இறங்கி இதை ரீடெஸ்ட் பண்ணிட்டு கூட மேலே போகலாம். சரிங்களா? அப்போ திரும்ப ப்ரைஸ் கீழே இறங்குனுச்சு அப்படின்னா இந்த இடத்துக்கிட்ட வரும்போது 73,360 கிட்ட சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் 280லேருந்து 360 இந்த ரேஞ்சை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த லெவல் கிட்ட வரும்போது சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதுகிட்ட சப்போர்ட் எடுத்துட்டு, அதாவது ரீடெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. சரியா? ஆனால் இதை பிரேக் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக க்ளோசிங் வச்சுது அப்படின்னா ஃபர்தராக இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துடும். அதாவது 72,770 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. இது வரைக்கும் வந்துடும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துலனா பார்த்தீங்கன்னா நிறையா இன்எஃபிஷியன்சி அப்படிங்கிறது இருக்குது, இம்பேலன்ஸாக இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் ப்ரைஸ் இதெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு கூட கீழே வரலாம். அதனால் மார்க்கெட் ஃபஸ்ட்டு இதை வந்து சப்போர்ட்டாக எடுக்கும். இந்த சப்போர்ட் நல்லா ஸ்ட்ராங்காக பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும்போது இந்த 72,770 அப்படின்னா 72,800 இந்த ரேஞ்சுக்கிட்ட வரப்போ, ஓகேவா, நீங்கள் 72,800 கூட வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கிட்ட வரப்போ அடுத்ததாக சப்போர்ட் எடுக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் இந்த ரேஞ்சு, அதுக்கடுத்து சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த லெவலாக இருக்கும். சரி, நமக்கான இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எந்த ரேஞ்சாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்விங்கை வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த ஸ்விங் கிட்ட மார்க்கெட் போயிடுச்சு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்விங் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கிட்ட மார்க்கெட் ஆல்ரெடி இதை வந்து டச் பண்ணிடுச்சு. சரிங்களா? அப்போது இதுக்கு அடுத்த ஸ்விங் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துக்கிட்ட இருக்குது. ஓகேவா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 73,850லேருந்து 840 இல்லை 850 வச்சுக்கோங்க. அதுலேருந்து 74,000 இது வந்து பார்த்தீங்கன்னா இமிடியேட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஸ்விங் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்விங் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதெல்லாம் பிரேக் பண்ணாதான் அடுத்த மூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து மார்க்கெட் கொடுக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும் 74,350. சரிங்களா? இதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து இதை நோட் பண்ணிக்கோங்க, இந்த ரேஞ்சை. ஓகேவா? இப்போது நமக்கான ப்ராப்பரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ரெண்டுத்தையுமே வந்து ட்ரா பண்ணியாச்சு. நமக்கான அந்த சப்போர்ட் லெவல் அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டு லெவல் இருக்குது. அதே போல் ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த ரேஞ்சை வச்சுக்கோங்க. இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இந்த 74,350 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். சரி, இப்போது வீக்லி சிபிஆர் இதில் வந்து பிளாட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வீக்லி சிபிஆர் இதில் வச்சு பார்க்குறப்போ நமக்கு கிளியராக தெரியுது, சிபிஆருக்கு மேலே ப்ரைஸ் வந்து இப்போது ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? சிபிஆருக்கு மேலே வந்து போயிடுச்சு. அதே போல் திரும்ப ரிவர்ஸ் ஆணுச்சு அப்படின்னா, அதாவது கீழே இறங்குனுச்சு அப்படின்னா இந்த சிபிஆரோட டாப் சென்ட்ரல் பாயிண்ட் கிட்ட வந்து சப்போர்ட் எடுக்கலாம். நம்ம வரைஞ்சிருக்கிற அந்த சப்போர்ட் ரேஞ்சும் கிட்டத்தட்ட இந்த டாப் சென்ட்ரல் பாயிண்ட் கிட்ட இருக்குது. ஸோ திரும்ப ரிவர்ஸ் ஆகிறப்போ இந்த இடத்துக்கிட்ட வந்து சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணலாம். அதே போல் மேலே போணுச்சு அப்படின்னா நமக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து 73,900 கிட்ட இருக்குது. நம்ம அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ரேஞ்சை வந்து ட்ரா பண்ணியிருந்தோம் 73,850லேருந்து 74,000 வரைக்கும். ஸோ நமக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வீக்லி சிபிஆரோட ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதே போல் இதோட ஹையை இந்த 74,000 பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் வீக்கோட இந்த பாட்டம் சென்ட்ரல் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ ஓரளவு நமக்கு எல்லா லெவல்ஸும் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுது. நீங்கள் இன்கேஸ் சென்செக்ஸில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக ட்ரேட் பண்ணுறங்க. நம்ம ஆல்ரெடி சென்செக்ஸ் பற்றி சொல்லியிருக்கோம். சென்செக்ஸில் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட இஷ்யூ ஒன்று இருக்குது. நீங்கள் பிகினராக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ப்ராப்பராக இதில் வந்து ரிஸ்க் ரிவார்டு வந்து வைக்க முடியாது. ஏன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டைலாக மூவ் ஆகும். நீங்கள் ட்ரேட் எடுக்கும்போது உங்களால் ப்ராப்பராக ரிஸ்க்கை வந்து டிஃபைன் பண்ண முடியாது. என்ன தான் நீங்கள் ப்ராப்பராக ஸ்டாப் லாஸ் போட்டாலும் உங்களோட ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ட்ரிகர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து அதிகமாகவே இருக்கும். அதனால நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சென்செக்ஸை தவிர்க்கிறது வந்து நல்லதாக இருக்கும். சரியா? நீங்கள் நிஃப்டிலையோ இல்லை பேங்க் நிஃப்டிலையோ ட்ரேட் பண்ணுங்கள். சென்செக்ஸ்க்கு சொன்ன மாதிரி தான் மிட் கேப் நிஃப்டியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே வாலட்டைலாக இருக்கும். ப்ராப்பராக டெக்னிக்கல் அனாலிசிஸும் அதில் வந்து நம்ம வச்சு ட்ரேட் பண்ண முடியாது. அடுத்தது நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி எப்படி மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நிஃப்டியோட 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வந்து வச்சுருக்கேன். இதில் நம்ம சென்செக்ஸ்க்கு சொன்ன மாதிரி தான் மார்க்கெட் இன்கேஸ் கீழே இறங்குனுச்சு அப்படின்னா அதுக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஞ்ச் இருக்கும். ஸோ இந்த 22,300லேருந்து 325 இந்த ரேஞ்சுக்கிட்ட வரப்போ சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி நல்ல க்ளோசிங் வச்சுது 15 மினிட்ஸ் கேண்டில் அப்படின்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதாவது 22,150 இந்த ரேஞ்சை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ கிளியராக? ஸோ இந்த ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். இன்கேஸ் மார்க்கெட் மேலே ஏறுனுச்சு அப்படின்னா நமக்கு எது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,500. ஸோ இந்த ஸ்விங் இருக்கு இல்லையா, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இந்த ஸ்விங்கை வந்து பிரேக் ஆகி மார்க்கெட் மேலே போயிருக்கு. ஸோ இந்த ஸ்விங்கோட ஹையை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரேஞ்ச் 20 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 22,500 கிட்டே இருக்குது. ஸோ இதை ஃபர்தராக பிரேக் பண்ணாத மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அப்சைடு மூவ்மெண்ட்டை நோக்கி போகும். இல்லைனா இதுக்குள்ளே நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. மார்க்கெட் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா திரும்ப பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை பிரேக் பண்ணாதான், இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணாதான் அடுத்த சப்போர்ட்டை நோக்கி மார்க்கெட் போகும். இல்லைனா இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் டச் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப இதுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கும். இருந்தாலும் நாளைக்கு ப்ரீ மார்க்கெட்டில் மார்க்கெட் எந்த மாதிரி ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களோட ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், நேற்றே நம்ம வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா யூஎஸ் மார்க்கெட்டோ இல்லை குளோபல் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஓரளவு பாசிட்டிவ்ல முடிஞ்சுது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகும். ஸோ அப்போ நம்ம அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். அதே போல தான் மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா இது வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகும். இல்லை பெரிய கேப் அப்லேயோ இல்லை கேப் டவுன்லேயே ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா இந்த சப்போர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸாக மாற ஆரம்பிச்சிடும். அதே போல் கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா இந்த இடத்துக்கு இதுக்கு மேலே க்ளோசிங்கிறது வந்து இருந்துச்சு ப்ராப்பராக அப்படின்னா இது வந்து சப்போர்ட்டாக இருக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த விஷயத்தை நீங்கள் ப்ராப்பராக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை வந்து உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு வீக்லி சிபிஆர் இதில் வந்து பிளாட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வீக்லி சிபிஆரை வச்சு பார்க்கும்போது நமக்கு கிளியராக தெரியுது மார்க்கெட் வந்து வீக்லி சிபிஆருக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீக்லி சிபிஆரோட R1 resistance 1 கிட்ட பார்த்தீங்கன்னா டச் பண்ணிட்டு திரும்ப ரிவர்ஸ் ஆக ட்ரை பண்ணுது. ஓகேவா? அப்படி ரிவர்ஸ் ஆகும்போது இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணலாம். இதை பிரேக் பண்ணால் கூட நமக்கு அந்த சிபிஆர் வீக்லி சிபிஆரோட டாப் சென்ட்ரல் பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த ரேஞ்சில் இருக்குது, 22,250 கிட்ட. ஓகேவா? நம்ம ஆல்ரெடி 22,250 வந்து ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சை நம்ம வச்சுருந்தோம். ஸோ இதுகிட்ட வந்து சப்போர்ட் எடுக்கவும் சான்சஸ் இருக்குது. கிளியரா? சப்போஸ் நமக்கு நம்ம ட்ராப் பண்ண இந்த லெவலை பிரேக் பண்ணால் கூட இந்த 22,250 பிரேக் பண்ணதால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே க்ளோசிங் வச்சா மட்டும் ஃபர்தராக கீழே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. சிபிஆரோட டாப் சென்ட்ரல் பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த ரேஞ்சில் இருக்குது. சரியா? ஸோ இப்போது இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிபிஆருக்கு மேலேயும் இந்த R1க்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா இப்படி ட்ராவல் ஆகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. அப்படி கூட இந்த வாரம் வந்து முடியலாம். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்களோட ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பேங்க் நிஃப்டி பற்றி பார்க்கலாம். நமக்கு பேங்க் நிஃப்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போது இந்த நம்ம ட்ரா பண்ண ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, 48,000 இந்த ரேஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இதை தாண்டி நல்ல ஒரு க்ளோசிங் வச்சா மட்டும் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுக்கும். இன்கேஸ் பேங்க் நிஃப்டி கீழே வந்துச்சு அப்படின்னா இதுக்கான இமீடியட் சப்போர்ட் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47,830லேருந்து 47,870 இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இமிடியேட் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக எது வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சு, அதாவது 47,600. ஸோ இந்த 47,600ங்கிறது வந்து அடுத்த சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நமக்கு இமிடியேட் சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து இந்த பாயிண்ட்டு. அது இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக 47,600 வரைக்கும் வரும். நமக்கான மேஜர் சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து 48,000. இந்த 48,000 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம், இந்த 48,250. ஸோ இது வந்து இதுக்கான அடுத்த ரெசிஸ்டன்ஸ். சரியா? இப்போ நம்ம ரெண்டு சப்போர்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம ட்ரா பண்ணியாச்சு. அதே போல் ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வீக்லி சிபிஆரை வந்து பிளாட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வீக்லி சிபிஆரை வச்சு பார்க்குறப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த வீக்லி சிபிஆரை இப்போ வச்சு பார்க்குறப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த சென்ட்ரல் பாயிண்ட் கிட்ட வந்து இருக்குது. சரியா? இது வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும் 48,000 கிட்ட இருந்துச்சு. ஸோ இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். இப்பயும் பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட தான் வந்து நிற்கிது. சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு ட்ரா பண்ண ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் சென்ட்ரல் பாயிண்ட் கிட்டத்தட்ட இதுக்கிட்ட இருக்குது. நம்ம ட்ரா பண்ணது 48,250 கிட்ட. ஆனால் டாப் சென்ட்ரல் பாயிண்ட் இருக்கிறது வந்து 48,280 கிட்ட. சரியா? ஸோ இந்த லெவலையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அப்போது நாளைக்கு மார்க்கெட் இதை பிரேக் பண்ணி க்ளோசிங் வச்சுது அப்படின்னா அடுத்ததாக 48,250லேருந்து 280 இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. இல்லை மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் இது, இதையும் பிரேக் பண்ணுச்சுன்னா இந்த பாட்டம் சென்ட்ரல் பாயிண்ட் கிட்ட வரதுக்கான சான்சஸ் இருக்குது. சரியா? இதுக்கிட்ட வந்து கூட சப்போர்ட் எடுக்கலாம். அப்போது 47,700 இந்த ரேஞ்சையும் நோட் பண்ணிக்கோங்க. இதை பிரேக் பண்ணாதான் அடுத்தது 47,600 கிட்ட வரும். சரியா? ஸோ நாளைக்கான மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கு கூட சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் நீங்கள் ப்ராப்பராக நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ட்ரேடிங் பிளான் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.